Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு IPO பற்றி பார்க்கலாம். இந்த IPO பற்றி எல்லாருமே கேட்குறாங்க. நீங்கள் ஸ்டாக்ஸை பற்றியும் சொல்கிறீங்க, இண்டெக்ஸை பற்றியும் சொல்கிறீங்க, இந்த IPO பற்றியும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இந்த இப்போ புதுசாக ஒரு பாரத் BPCL IPOன்னு ஒன்று வந்திருக்குல்ல, அதை பற்றி நம்ம இந்த ஆடியோவில் பார்க்கலாம். இந்த இப்போ இருக்கிற இந்த IPO பேர் Bharat Coking Coal BCCL IPO அப்படின்னு ஒன்று இப்போ வந்திருக்கு. அது 9ஆம் தேதி, அதாவது நேற்றுலேருந்து 13ஆம் தேதி ஜனவரி வரையும் இருக்குது. அதாவது நம்ம அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த 9லேருந்து 13க்குள்ளே அப்ளை பண்ணலாம். இது வந்து அவங்க எவ்வளோக்கு IPO வராங்கன்னா 1071 கோடிக்கு வராங்க. ஆஃபர் ஃபார் சேலில் வராங்க. இதில் வந்து ஒன்லி பங்குதாரர்கள் வந்து விற்றுட்டு போகிறதுனால அவங்க புதுசாக ஆஃபர் ஃபார் சேலில் வராங்க. இதோட ப்ரைஸ் பேண்டு வந்து 21 ரூபாலேருந்து 23 ரூபா. ஒரு ஷேரோட விலை 23 ரூபா. நம்ம 23 ரூபாய்க்கு தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணால் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லிஸ்டிங் வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, லிஸ்டிங் வாய்ப்புன்றது அந்த ஒரு IPO நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம்னு ஒன்று வெளியே நடக்கும். அந்த IPO வந்து இப்போ வரையும் IPO அந்த GMPயை செக் பண்ணால் 40%, சாரி 40%லேருந்து 70% வரையும் லிஸ்டிங் கெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இதில் சொல்கிறாங்க. ஆனால் அது ஜஸ்ட்டு ஒரு ரிப்போர்ட் தான் இருக்குது. பட் கம்பல்சரி கேரண்டியாக இந்த 40லேருந்து 70% வந்து GMP grey market ப்ரீமியமில் தான் லிஸ்ட் ஆகுன்றதுக்கெலாம் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இதில் வந்து ரீட்டைலர் இன்வெஸ்டர் வந்து ஒரு 35% அலாட்மெண்ட் இருக்குது. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டு, இதில் ஆல்ரெடி ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு சில கன்வீனியன்ட் கூட கொடுத்துருக்காங்க, சலுகைகள் உண்டு. அப்புறம் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்னு இருப்பாங்கள்ல IPOக்கு, அவங்க 273 கோடி அவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்க்கு. இது இப்போ வரையும் இந்த IPO வந்து இந்த மார்க்கெட்டோட சந்தை இயக்கம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஓவரால் ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் தான் ஆகிருக்கு இப்போ வரையும் பார்த்தா. அதாவது 9ஆம் தேதி வந்தது, இப்போ வரையும் பார்த்தா ஒரு ஷேருக்கு 6-7 பேர் போட்டி போடுற மாதிரி இருக்குது. இது 13ஆம் தேதி வரையும் இருக்குது. அப்போது என்ன ஆகும்னா இன்னும் அதிகப்படியான சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஏன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, வேறு எந்த IPOவும் இல்லை. முன்ன வந்தது அது வாட்டுன்னு ஒரு வாரத்துலேயே 10 IPO வரும். இப்போ ரீசெண்டாக எந்த IPOவும் வரல, இவன் மட்டும்தான் வரான். அதுவும் மெயின் போர்டு IPO வேறு. ஸோ அப்போது இதுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அதில் அந்த ஒரு ரீசனால் இது ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த BCCL IPO-வில் இருக்கிற நன்மைகள் தீமைகள் என்ன இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். இது வந்து நமக்கு தெரியும், இது பெரிய மற்றும் நிலையான வணிகம் இருக்கிறது. இந்தியாவிலே முக்கியமான இந்த குக்கிங் கோல் உற்பத்தி ஆகிற இந்த இதுவில் இது ஒரு ஒன் ஆஃப் the best. இது 34 உற்பத்தி மையங்கள் இருக்குது. இதுக்கு பெரிய பாதுகாப்பு, அதாவது பெரிய பேக்ரவுண்டு கெப்பாசிட்டி இருக்குது. வலுவான சந்தை மார்க்கெட்டில் அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷனை எதிர்பார்க்குறாங்க. இந்த இப்போ இருக்கிற அந்த GMP market grey premium பார்த்தா இது வந்து ஒரு பெரிய லிஸ்டிங் கெயின் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னா, ஒரே நிமிஷம், பாசிட்டிவ் நியூஸே நம்ம இன்னும் முடிக்கல. பாசிட்டிவ் நியூஸில் வந்து இப்போது இந்த SBI security அப்படின்னு ஒரு ப்ரோக்கரேஜ் கம்பெனி இருக்குல்ல, அவங்க கூட இந்த IPO-வை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. இது அவங்க எதை சொல்கிறாங்கன்னா, இது வந்து லாங் டேர்முக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கோல் இந்தியா லிமிடெட் நம்ம இந்தியாவோட ஒரு சபார்டினேட்டு கன்சர்னு, அதனால் இதுக்கு ட்ரஸ்ட்டும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். இதுதான் இதோட பாசிட்டிவ் நியூஸு. நெகட்டிவ் நியூஸ் எது இருக்குன்னா, வணிக வரவு அண்டு லாபத்தில் சிக்கல் இருக்குது. ஏன்னா பாசிட்டிவ் க்ரோத்து தற்போதைய காலத்தில் வந்து இல்லை, அந்த மாதிரி பெரிய லெவலெல்லாம் இல்லை. மற்றும் இதோட EPS எல்லாம் இப்போ ப்ரெசண்ட்டில் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதனால் வணிக வரவு லாபத்தில் ஏதாவது சிக்கல் வருமோ அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. அதிகப்படியான வரவு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. அதாவது பெரிய ஒரு 10 வாடிக்கையாளர் இருந்து அதிக மாதிரியான லாபம் இருந்தால், அதாவது இப்போ ஒரு கன்சர்ன் இருக்குது, இப்போ BCCL மாதிரி எத்தனை கன்சர்ன் இருக்குது, இது காம்படிஷன் ஹெவியாக ஆகும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த லாப சதவீதம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் திங்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோலில் எப்பவுமே ஒரு டிமாண்ட் இருக்கும், ரிஸ்க் ஃபேக்டர். அதாவது ரினியூவல் எனர்ஜி இப்போ உள்ளே வருது. கச்சா எரிபொருள் மாற்றம் காரணமாக எதிர்காலத்தில் வந்து இந்த கோலோட தேவை வந்து சிரமமாக இருக்கலாம், கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் நியூஸஸ் எல்லாம் இதில் இருக்குது. இதுதான் நெகட்டிவ் நியூஸாக சொல்கிறாங்க. இதில் வந்து புதிய வளர்ச்சிக்கான நிதி எதையுமே இவங்களால் கிளைம் பண்ண முடியாது. அதனால் இப்போ என்ன ஃபண்டு ரெடி பண்ணுறாங்களோ அது ஒன்று தான். இதுக்கு ஃபண்டமெண்டலாக இந்த நிறுவனத்தை டெவலப் பண்ண முடியும். புதுசாக எந்த ஒரு ஃபினான்ஷியல் சோர்ஸும் இதில் கொண்டு வர முடியாது. இந்த 3 பாயிண்ட் தான் இதில் நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபைனலாக இதில் என்ன, இந்த IPO நம்ம அப்ளை பண்ணலாமா வேணாவா? பாசிட்டிவ்னு சொல்லிட்டீங்க, நெகட்டிவ்னு சொல்லிட்டீங்க, பட் லிஸ்டிங் கெயினும் அதிகமாக வர மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த IPOவை நான் அப்ளை பண்ணலாமா வேணாவா? அப்ளை பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா, அப்ளை பண்ணால் லிஸ்டிங் கெயினுக்கு அப்ளை பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கின இந்த இவங்களோட டீட்டெயில்ஸை பார்த்தா, அது இல்லாமல் கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை பார்த்தா நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். கிடைக்கிறது கிடைக்காததெல்லாம் பியூராக லக்கை பொறுத்து தான் இருக்குது. அப்ளை பண்ணி பாருங்கள். மாந்தோப்பில் கல் எடுத்து அடிங்க, மாங்காய் விழுந்தால் கல்லுக்கு மரியாதை. அது மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ப்ரீமியம் நல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் கிடைச்சா லாபத்தை எடுத்துக்குங்க. அன்றைக்கே வந்து க்ளோஸ் பண்ணுறங்க. இதுதான். ஏன்னா நான் அப்ளை பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி இது நல்லா தானே இருக்குது, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இதை கேட்குறாங்களே, IPO பற்றி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றதுனால இந்த IPO நான் அப்ளை பண்ணலான்னு தான் இருக்கேன் மண்டேயில். நீங்கள் யாராவது அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைனா செபியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அட்வைசரை அவங்களோட அட்வைஸை கேளுங்க. இது இப்போ நான் வந்து டிசைட் பண்ணுறேன்னா, எனக்கு நானே தான் செபி ரிஜிஸ்டர் பர்சன். ஸோ என்னை நானே மோட்டிவேட் பண்ணி நான் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால் நான் அப்ளை பண்ணுறேன். என்னுடைய இந்த காணொலியை கேட்டு நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான். இதில் ஏன் நான் அப்ளை பண்ணலான்னு என்னுடைய தாட்ஸை சொல்கிறேன்னா, எனக்கு இதில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிடைக்கிற மாதிரி, அதிகமாக கிடைக்கிற மாதிரி தோணுது. ரீசன் சொன்னேன்ல, வேறு எந்த IPO இல்லை, இதுக்கு காம்படிஷனாக இப்போ இருக்கிற IPO எதுவுமே இல்லை மார்க்கெட்டில். ஸோ அது இல்லாமல் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து 40லேருந்து ஒரு 70% வர மாதிரி காட்டுறான். இது கேரண்டி இல்லை தான், பட் இந்த காரணியெல்லாம் உள்ளே வச்சு சேர்த்தா கண்டிப்பாக ஒரு 50% ஆவது வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அதனால் இதை நான் அப்ளை பண்ண போகிறேன். இது உங்களுக்கு இந்த IPO okay சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் உங்கள் முடிவை நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். இந்த IPO பற்றி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நான் இதை உங்களுக்கு ஒரு ஆடியோவாக அப்லோட் பண்ணிட்டேன் யூடியூப்பில். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதுதான் நான் IPO பற்றி போடுற ஃபஸ்ட்டு ஆடியோ. எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி IPO எதுவும் இல்லை அனலைஸ் பண்ணி சொல்லலான்னா இது ஒன்று தான் வந்தது. சரி, இந்த ஒன்றையாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிளில் போட்டு விடுவோம்.
காசாக பணமா ஜஸ்ட்டு அப்ளை தானே பண்ண போகிறோம். கிடைச்சா லாபம், கிடைக்கலனா டிமேட் அக்கௌண்ட்டுக்கே மறுபடியும் நம்மளோட கரண்ட் அக்கௌண்ட்டுக்கே காசு வந்துட போகுது. ஜஸ்ட்டு ஏமை நோக்கி கல் அடிக்கிறோம். கல்லுக்கு க்ரோத்து ப்ராபபிலிட்டி ப்ராஃபிட் கிடைக்குதா இல்லை ப்ராபபிலிட்டி லாஸ் கிடைக்குதா? லாஸ்ன்றதுக்கு இங்கே எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு IPO allot ஆகலைன்னா உங்கள் மணி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சேவிங் அக்கௌண்ட்லேயே வந்துட போகுது. இவ்வளோ தான். ஏம் பண்ணுறவங்க ஏம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வேறு ஒரு IPO ஆடியோவில் சந்திக்கலாம்.